ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் ரிலேட்டடாக தான் ஒரு வீடியோஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மேலும் பல யூடியூப் ரிலேட்டடான பல தகவல்களுக்கு என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து யூடியூப்பில் வந்து நம்ம இப்போ வந்து ஒரு வீடியோஸ் போடுறோம். அந்த வீடியோஸ் வந்து அதோட வாட்ச் அவர் அல்லது வந்து ஷார்ட்ஸோட வந்து வாட்ச் அவர் வந்து நம்மளுடைய வந்து சேனல் அனாலிட்டிக்கில் வந்து நம்ம வந்து அந்த ஒயிட்டி ஸ்டூடியோவில் வந்து நம்ம பார்க்கும்போது வந்து அது வந்து டூ டேஸ் ஒருக்கா வந்து மாறி வர வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ஒயிட்டி ஸ்டூடியோவில் நம்ம வந்து ஒரு ஒரிஜினல் வாட்ச் அவர் வந்து நம்ம வந்து ஒயிட்டி ஸ்டூடியோவில் வந்து நம்ம வந்து ஏன் பேஜில் தான் செக் பண்ணுவோம். அந்த இதில் செக் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து உண்மையான வாட்ச் அவர் வந்து எத்தனை டேஸ் ஒருக்கா ஆட் ஆகும்னா வந்து ஃபைவ் டேஸ் ஒருக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அதை வந்து உங்களுக்கு வந்து நான் ப்ரூஃபோட இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க அப்புறம் இது ஒருத்தவங்களோட வந்து யூடியூப்பு நான் வந்து ஒயிட் ஸ்டுடியோவில் உள்ள அனாலிட்டிக்கில் எடுத்திருக்கேன். இது வந்து மாறி இருக்கிறது வந்து நேற்று வந்து சிக்ஸ்டீன் டேட்டு. ஆனால் வந்து அந்த நம்ம வந்து வாட்ச் அவர் வீடியோஸ்குள்ள வாட்ச் அவர் ஷார்ட்ஸ்குள்ள வாட்ச் அவரை வந்து எப்போ காட்டுதுன்னா வந்து பதினொன்றாம் தேதி காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த வீடியோஸ் வந்து பதினேழாம் தேதி போடியே. அப்போ வந்து இன்னும் வந்து எத்தனாம் தேதி காட்டுனா வந்து பன்னெண்டாம் தேதி காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து நம்மளுடைய வந்து ஒயிட் ஸ்டூடியோவில் வந்து நம்மளுடைய ஒரிஜினல் வாட்ச் அவர் வந்து வீடியோஸுக்கும் ஷார்ட்ஸுக்கும் உள்ள ஒரிஜினல் வாட்ச் அவர் வந்து நம்ம பார்க்கணுன்னா வந்து அது வந்து ஃபைவ் டேஸ் வந்து குறைச்சி தான் காட்டிகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த வீடியோவை எதுக்காக ஷேர் பண்ணுறேன்னா வந்து இது வந்து பெரிய யூடியூப்ஸருக்கு வந்து இது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் வந்து நியூ யூடியூபர்ஸுக்கு அந்த மானிடைசேஷனை வந்து என் பண்ணிகளுக்கு வந்து நம்மளுடைய வாட்ச் அவரை வந்து எப்போ ஆட் ஆகும் ஆட் ஆகும்னு வந்து ஒயிட் ஸ்டூடியோவில் நானும் தான் வேறு அறையில் நானுமே அப்படி தான் எப்படா அந்த த்ரீ தௌசண்ட் வாட்ச் அவர் வந்து நம்ம சேனலில் ரீச் ஆகும்னு சொல்லிட்டு நான் ரெகுலராக பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்க்கும்போது வந்து நம்மளுடைய வந்து அந்த ஒயிட் ஸ்டூடியோவில் வந்து அந்த ஸ்டார்டிங்கில் வந்து சேனல் அனாலிட்டிக்கில் வந்து டூ டேஸ் ஒர்க்கு அது வந்து மாறிட்டே இருக்குது. ஆனால் வந்து ஒயிட் ஸ்டுடியோவில் ஒரிஜினல் நம்மளுடைய வாட்ச் அவர் வந்து காட்டியது வந்து ஃபைவ் டேஸ் ஒர்க்காக தான் மாறும். நான் வந்து இதில் வந்து பதினொன்று ஏப்ரல் வந்துருக்கு. இது வந்து நேற்றுள்ள வாட்ச் அவர் வந்து இன்னும் வந்து பதினேழு ஏப்ரல் இன்னும் வந்து எப்போ வந்து மாறனா வந்து கரெக்டாக வந்து டுவெல் தேர்ட்டி ஆகும்போது அந்த வந்து வாட்ச் அவர் வந்து மாறிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸுக்கும் மாறும், வீடியோஸுக்கும் மாறும். நீங்கள் வந்து பாருங்கள், நான் வந்து சொல்லியது கரெக்டானு சொல்லிட்டு இன்னும் வந்து இந்த வீடியோஸ் போட்டது வந்து நீங்கள் என்ன கரெக்டாக டுவெல் தேர்ட்டிக்கு பார்க்கும்போது வந்து twelve April two thousand twenty ஃபைவ்னு போட்டு என்னுடைய shorts வாட்ச் ஹவரை வீடியோஸோட வாட்ச் ஹவரை வந்து வர ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதை பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். புதுசாக உள்ள யூடியூபர்ஸுக்கு மாண்டிசேஷன் வந்து ஆவல் கிரிகி சேனலில் உள்ளவங்க எப்படா வாட்ச் அவர் ரீச் பண்ணுவீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை போல் யூடியூபர்ஸ் வந்து தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு நானும் இதில் இது வந்து தான் கற்றுக்கிட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மேலும் பல பயனுள்ள தகவலுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.